பயங்கரமான வெயில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல ரொம்பவே தீவிரமா இருந்த நிலையில நேற்றைக்கு சம மழைங்க. வட தமிழக உள் மாவட்டத்துல பயங்கரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இதை விட நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவு, கனமழை, மிக கனமழை எல்லாம் நம்ம உள் மாவட்டங்கள்ல பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் உங்க ஊர்ல எப்போ மழை வரும் அப்படிங்கிற தகவலே தெரிய வரும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறது அறிவிப்புகளை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். கடந்த 24 மணி நேரத்துல ஈரோடு மாவட்டம் தாளவாடி அப்படிங்கிற பகுதிகளில் கிட்டத்தட்ட 15,000த்திலிருந்து 20,000 வாழை மரங்கள் சேதமடைஞ்சிருக்கு. பயங்கரமான புயல் காற்று போல வீசி வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, திருப்பத்தூர் மாவட்டங்கள், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இது போன்ற மாவட்டங்களிலும் எங்களுக்கெல்லாம் எப்போ கனமழை வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல. கண்டிப்பா இந்த வானிலை முடியறதுக்குள்ள எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்க தான் போறோம். தொடர்ந்து இந்த உள் மாவட்டத்துல தாங்க முதற்கட்டமாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக போகுது. ஏதோ ஈரோடு மாவட்டம் மட்டும்தான் பலமான காற்று அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. இப்போ முதலாவதாக ஈரோடு மாவட்டங்கள், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மாவட்டங்கள் காத்திருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், தொடர்ந்து கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களிலும் உறுதியாக மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சரி, இந்த மழையெல்லாம் எப்பங்க வரும்? காலையில மதிய நேரத்துல வருமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு கிடையாது. மாலை நேரங்கள்ல தான் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். பகல் நேரங்கள்ல ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல மாலை நேரங்கள்ல பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் பதிவாகிரும். கிட்டத்தட்ட கடந்த 24 மணி நேரத்துல உள் மாவட்டத்துல மட்டுமே ஒரு சில இடங்கள்ல நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சிருக்கு. ஆனா அதே ஈரோடு மாவட்டத்துல சில இடங்கள்ல எங்களுக்கு மழை கிடைக்கல அப்படின்னு கமெண்ட் பண்றீங்க. ஏன்னா ஈரோடு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல பயங்கரமான மழை பொழிவு வந்திருக்கு. சில இடத்துல சரியா எங்களுக்கு மழை வரல, இந்த மழை எங்களுக்கு வந்து பத்தாது, இன்னும் நிறைய மழை வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உறுதியாக எல்லா மாவட்டத்திற்கும், அதாவது தமிழ்நாடு முழுவதும் கனமழை அப்படிங்கிறது இந்த மே 2வது வாரத்துல பதிவாகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்ட மக்கள் தேனி, தென்காசி மாவட்டங்கள்ல அதிகமாக கமெண்ட்ஸ்ல பார்க்க முடியுது. தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க கமெண்ட் செக்ஷன்ல. பொள்ளாச்சி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 7-8 கமெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா நிறைய பேர் இந்த பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு இது போன்ற பகுதிகளிலிருந்து கோயம்புத்தூர்ல கேட்குறீங்க. எங்க ஊருக்கெல்லாம் மழையே வரமாட்டேங்குது, ஆனால் எங்க பக்கத்து மாவட்டத்துக்கு மட்டும் மழை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கும் மழை வரும். இந்த மே 2வது வாரத்துல மேற்கு தொடர்ச்சியில அதிகப்படியான மழை பொழிவு இருக்கு. கன முதல் மிக கனமழை பதிவாகும். சென்டிமீட்டர்ல சொல்லணும் அப்படின்னா 5லிருந்து 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும். ஏன்னா இப்போ இன்னும் கோடை மழை அப்படிங்கிறது இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா தீவிரமா அடைய தொடங்கியிருக்கு. எல்லாருமே ஒரே நேரத்துல வந்து 38 மாவட்டத்துக்கும் கனமழை வரணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஒரே நேரத்துல 38 மாவட்டத்திற்கும் கனமழை வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடையாது.
இதுவே ஒரு வடகிழக்கு பருவமழையா இருந்துச்சுன்னா ஒரு புயல் சின்னங்கள், தாழ்வு மண்டலங்கள் அதெல்லாம் நமக்கு நிறைய வரும். நவம்பர் டிசம்பர் மாதத்துல ஒரே நேரத்துல நிறைய மாவட்டங்கள் மழை எதிர்பார்க்கலாம். இது இன்னும் தென்மேற்கு பருவமழையே இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்குள்ள எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்துல மழை வரணும் ப்ரோன்னு கேட்குறீங்க. அதற்கு சாத்தியமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் படிப்படியாக மழை முன்னேறும். நேற்றைக்கு வந்து தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பதிவாயிருக்கு. தமிழ்நாட்டில் கனமழை மட்டும்தான். ஆனால் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், குறிப்பாக பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மழை வெளுத்து வாங்கியது. பல இடங்களில் பயங்கரமான மழை பொழிவு. ஏன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல தமிழ்நாடு மட்டும் கமெண்ட் பண்றது கிடையாது. கேரளாவிலேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. கர்நாடகாவில் பெங்களூர்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. ஏன்னா இவங்கெல்லாம் கேட்குறாங்க மழை பொழிவு தமிழ்நாடு மட்டும் சொல்லக்கூடாது, கேரளா மற்றும் கர்நாடகாவிற்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னதுனால கர்நாடகாவிலுமே நேற்று நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில். கேரளாவிலும் நமக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவுங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா கேரளாவில் கூட வெயில் விட்டு வைக்கவே இல்லை. அங்கேயும் மோசமான வெயில் தான். இப்படியெல்லாம் நமக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. சரி, இந்த மாவட்டங்கள் அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை உண்டு. கன்னியாகுமரி பொறுத்தவரை சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது மழை பொழிவும் வரும் நாட்களில் பதிவாக ஆரம்பிக்கும். உள் மாவட்டங்கள் பற்றி பேசணும். மேற்கு தொடர்ச்சி பற்றி நம்ம பார்த்தோம். இந்த தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு? தினமும் உங்கள் வானிலை அறிவிப்புகள் நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஏதோ புலி வருது புலி வருதுன்னு சொல்லி கமெண்ட்லலாம் பயங்கரமாக போட்டிருந்தீங்க. அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மழை மட்டும் வரவே மாட்டேங்குதுப்பா எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் எப்போதாங்க மழை வரும், இப்படியே தினமும் உங்கள் வானிலை அறிக்கை கேட்டுக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம தேதிகள் வந்து சொல்லியாச்சு. எந்த தேதியில எந்த மாவட்டத்தில் மழை வரும், எந்த மாவட்டத்துக்கு மழை கிடையாதுங்கிறத தெளிவாக சொல்லியாச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்கறதே கிடையாது. கொஞ்ச நேரம் மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு போயிடுறீங்க. 2 நிமிஷம் 3 நிமிஷம் மட்டும் கேட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக எந்த நாளில் மழை வரும்னு தெரியாமல் இருக்கும். அதனால ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டத்திற்கு மே 2வது வாரம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ 2வது வாரம்னா மே 8ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ளதான் இந்த பகுதிகளுக்கு மழையை எதிர்பார்க்க முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே மழை வரல, நீங்க வந்து எப்படி நீங்க மழை வரும்னு சொல்றீங்க அப்படிலாம் நீங்க கமெண்ட் பண்றீங்க. அது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா தேதிகள் எல்லாமே சொல்லியாச்சு. இவ்வளோ தெளிவா விவரமா எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்ததா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்துல மழை வருமா? கண்டிப்பாக வரும். 7ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ள கனமழை டெல்டா மாவட்டங்கள்ல தீவிரமடையும். அதனால எல்லா மாவட்டத்தினுடைய பேரை சொல்லி தான் நம்ம வந்து வானிலை அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல எங்க மாவட்டத்தை பத்தி சொல்லவே மாட்டீங்கன்னு வேற சொல்றீங்க. எல்லா மாவட்டத்தை பத்தியுமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால கடைசி வரைக்கும் கேளுங்க. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்துக்கு மழை வாய்ப்புகள் 7ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி தான் தீவிரமடைய ஆரம்பிக்கும். அப்ப அதுக்கு முன்னாடி மழை வராதா அப்படின்னா மழை வராதுதான். வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமா இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள் கடலோர பகுதிகள், சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டாவில் வெயிலுடைய தாக்கம் தீவிரமா இருக்கும். ஏதாச்சும் சில இடங்கள் ரொம்ப பகுதியாக ஏதேனும் சில இடங்களில் நமக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக மழை உண்டு. பகுதியாக ஆங்காங்கே நமக்கு வந்து இந்த ஒரு 2-3 நாட்கள் இருந்தாலும் மாவட்டம் முழுவதும் நீங்க கேட்குறீங்க, பகுதியான மழையெல்லாம் எங்களுக்கு வேணாம், மாவட்டம் முழுவதும் எங்களுக்கு கனமழை வரணும், அப்படிப்பட்ட மழை வாய்ப்புகள் எப்போ வரும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது மே 7ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ளதான் இந்த மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் எங்களுக்கும் மழை பற்றி சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, விவசாயிகள் கமெண்ட்ஸ் பண்றீங்க, நிறைய இடங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறை அப்படின்னு வேற சொல்றீங்க. தண்ணீரே இல்லை, எங்களுக்கு வந்து ரொம்ப பற்றாக்குறையா இருக்கு அப்படின்னும் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக ஒரு போதுமான மழை பொழிவு அடுத்த வாரத்துல நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் பதிவாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சில மாவட்டங்கள்ல இன்றைக்கும் நாளைக்கும் வெயில் பயங்கரமா இருந்தாலும் மாலை நேரங்களில் நமக்கு மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். இப்போ ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல மழை பொழிவு கிடைச்சிருக்கு. தொடர்ந்து இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்யும். அதுக்கப்புறம் சேலம் ஆத்தூர் அப்படிங்கிற பகுதிக்கு வந்து நீங்க நிறைய கமெண்ட்ல போடுறீங்க, ஆத்தூர் பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு மழை எப்படி இருக்கு, ஆத்தூர், வாழப்பாடி, சின்ன சேலம் இந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கெல்லாம் மழை கேட்குறீங்க. உங்க ஆத்தூர் பகுதிகளுக்கெல்லாம் அடுத்த வாரம் தான் உங்களுக்கு மழை வந்து அதிகரிக்கும். நம்ம தினமும் வந்து கமெண்ட்ஸ் நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால நீங்க கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் பார்க்கலன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க போன வானிலை அறிக்கையெல்லாம் போய் கேளுங்க, எத்தனை பேருக்கு நம்ம வந்து ரிப்ளை பண்ணியிருக்கிறோம்னு போய் பாருங்க. தொடர்ந்து நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம பதில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். எந்த தேதியில மழை வருங்கிறதையும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல குறிப்பிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்க எல்லாருமே நீங்க மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம், கவலைப்படாதீங்க. எல்லா மாவட்டத்திற்கும் மழை உண்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில இன்றைக்கும் நாளைக்கும் வெயில் தீவிரம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். மே 7ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிகளுக்குள்ள தென் மாவட்டத்துல எல்லா இடங்களுக்கும் பரவலாக மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. புயல் வருமா, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வருமா அப்படின்னா அந்த கன முதல் மிக கனமழை வரும்போது சற்று பாதிப்புகள் அதிகமாக தான் இருக்கும். இப்போ பொதுவாக இப்போ நம்ம புயல் காற்றுடன் கூடிய கனமழைன்னு சொல்லியிருந்தோம். ஈரோடு மாவட்டங்கள்ல ஒரு புயல் வந்தா எப்படி இருக்குமோ அப்படிதாங்க மழை வந்திருக்கு. கிட்டத்தட்ட 20,000 வாழை மரங்கள் ஒரே நேரத்துல எல்லாமே சேதமடைஞ்சிருக்கு. விவசாயிகள் வேதனையா இருக்கிறாங்க. மழை வரும்னு எதிர்பார்த்தா இந்த மாதிரி புயல் காற்று போல வந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லி ரொம்ப வேதனையா இருக்காங்க.
அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். புயல் காற்றுடன் கூடிய கனமழைன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை போய் பாருங்க, நம்ம சொல்லியிருப்போம். அதே போலவே ஈரோடு மாவட்டங்கள்ல பயங்கரமான காற்று வீசியிருக்கு. இது ஏதோ ஒரு மாவட்டம் 2 மாவட்டம் கிடையாது. இதே நிலைமை நிறைய மாவட்டத்துக்கு வரப்போகுதுங்கிற தகவலை தான் நம்ம இன்னும் பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால எச்சரிக்கையா இருக்கணும். பெரும்பாலும் இந்த மழை பொழிவு எந்த நேரத்துல வரும் அப்படின்னா மாலை நேரங்கள் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. பகல் 2 மணி 3 மணி வரைக்கும் அந்த மழைக்கான அறிகுறியே தெரியாது. ஏதோ மழை வராதது போலதான் தெரியும், வெயில் பயங்கரமா இருக்கிறது போல இருக்கும். ஆனா மாலை நேரங்கள்ல திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து அந்த மழை பொழிவை நம்ம பார்க்க முடியும். தயாராக இருங்க. இந்த 10 நாட்கள் என்ன வேணாலும் நடக்கும். திடீரென்று கருமேகங்கள்லாம் நமக்கு சூழ தொடங்கும். இந்த 10 நாட்களும் ரொம்ப உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. நீங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் நிறைய மாவட்டங்கள்ல நம்ம மழை எதிர்பார்க்க முடியும். எந்த தேதிகள்ல நம்ம மழை சொல்றோங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.